ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு கேந்திர ஆதிபத்திய தோஷம் என்றால் என்ன பத்தி பார்க்கலாம். இப்போ கேந்திர ஆதிபத்திய தோஷம் அப்படின்னா என்னங்க அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறு கேந்திரம் ஏறினா அது கேந்திர ஆதிபத்திய தோஷமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சுப கிரகங்களான வந்து என்னென்ன அப்படின்னா, குரு சுப கிரகமாகும், சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வளர்பிறை சந்திரன், இவங்கெல்லாம் சுப கிரகங்கள் ஆவாங்க. இந்த சுப கிரகங்கள் வந்து ஒரு ஒரு கிரக லக்னத்துக்கு ஆதிபத்தியம் பெற்று ஒரு லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதியாக இருந்து மறு கேந்திரம் ஏறினா, அதாவது ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருந்து மறு கேந்திரம் ஏறினா அதுதாங்க கேந்திர ஆதிபத்திய தோஷம் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து மறு கேந்திரம் இல்லைங்க, ஒரே கேந்திர அமைப்புல தான் ஆட்சி ஆகுறாங்க. சரிங்களா? அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டான்னா எந்த மாதிரி அவங்க கேந்திரத்துக்கு ஏதாவது அந்த லக்னத்துக்கு ஏதாவது ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி ஆகும்போது ஆட்சியா பெறும்போது அவங்களுக்கு வந்து அது தனித்து உட்காந்து இருந்து ஆட்சியாகனா அது கேந்திர ஆதிபத்திய தோஷம் ஆகும். அவங்களுக்கு வந்து அந்த தோஷம் வந்து வேலை செய்யாம யோகமா வேலை செய்யணும் அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்புன்னா, அந்த லக்னத்துக்கு வந்து சுப கிரகங்களான லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி அவங்க வந்து அந்த சந்திரனுடையோ அல்லது அந்த சுக்கிரன் ஏதாவது கேந்திரத்துக்கு அதிபதியாகி தனிச்சு உக்காந்துருந்தா அவங்க வந்து அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களான இவங்க சம்மந்தப்பட்டுட்டா ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் வந்து அந்த கிரகங்களோட சம்மந்தப்பட்டுட்டானா அந்த தோஷ வந்து பங்கமாகி அது யோகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுங்க. சம்பந்தம் அப்படின்னு என்னன்னா, அந்த கிரகத்தோட ஆட்சி பெற்று தோஷத்துல இருக்கு இல்லைங்களா சுப கிரகங்கள், அந்த கிரக கேந்திர அமைப்புல அந்த கிரகத்தோட சேர்ந்திருப்பது வந்து பார்வை இருப்பது இந்த இது இந்த விதத்துல சம்மந்தப்பட்டுட்டானா அந்த தோஷத்துக்கு பங்கமாகி அது யோக பலன்களா கொடுத்துருங்க. சரிங்களா? இப்ப வந்து மெயினா வந்து குரு முழு சுபராகவும் தனித்த புதன் முழு சுபராகவும் இருப்பாருங்க. இவங்களுக்கு வந்து ஒரு கேந்திரம் வந்து வந்து லக்னமாகவும் மறு கேந்திரம் ஏறுற அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த தோஷம் அதிகமா பேசுற தன்மை வந்து இந்த புதனுக்கும் குருவுக்கும் உண்டு. அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு நான் மெயினா எடுத்து சொல்லிட்டு வரேன். சரிங்களா? இப்போ ஒண்ணுன்னா நான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? இப்போ வந்து குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவருக்கு வந்து இரண்டு ஆதிபத்தியம் வீடு வருது. அப்படிங்கிறதுனால குரு பகவான் தனுசுல வந்து லக்னாதிபதியாகவும் ஆட்சியாகவும் பெறுவார். அதாவது என்னன்னா, இப்போ லக்ன கேந்திரத்துல சுப கிரகங்கள் வந்து ஆட்சி பெற்று நின் தனிச்சு நின்றா அது கேந்திர ஆதிபத்திய தோஷம். இங்க பாருங்க, லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்து. சரிங்களா? இப்போ லக்னத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால நான் லக்ன லக்னத்தை எடுத்துடுறேன். சரிங்களா? இப்போ அந்த லக்னாதிபதி வந்து நாலு ஏழு பத்தாம் இடத்துக்கு சம்பந்தம் ஏதாவது ஏற்பட்டு ஆட்சி பெற்று த தனிச்சு உட்காந்துருந்தா இதுதாங்க கேந்திர ஆதிபத்திய தோஷம் ஆகும் அப்படின்னு. சரிங்களா? இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். இப்போ இந்த குரு வந்து இந்த நாலாம் இடத்துக்கு, அதாவது இந்த லக்னத்துக்கு நாலாம் இடமான மீனத்துல ஆட்சி பெற்று தனிச்சு சுபர் கிரகமான குரு உக்காந்திருந்தா இது கேந்திர ஆதிபத்திய தோஷத்துல வரும். இது இந்த குரு பகவான் திசை நடந்தானா அந்த தோஷம் பேசும், அதை தான் தரக்கூடிய பலன்களை முழுமையா தராது, தடை பண்ணி தான் தரும், இல்லைன்னா தராம விட்டுடும் விட்டுடும் அப்படின்னு நம்ம எடுப்போம். இப்போ வந்து பாருங்க, இது வந்து தோஷமா பேசாம யோகமா பேசுற அமைப்பும் உண்டுங்க. அது எப்படின்னா, இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சியா கூட ஆட்சி பெற்ற குருவோட சம்பந்தப்பட்டுட்டா அது அந்த தோஷம் பேசாது. சரிங்களா? அதே போல பார்வை, அந்த செவ்வாய்க்கு என்னென்ன பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை, இந்த மாதிரி அந்த குருவோட சேர்ந்து அந்த செவ்வாய் ஐந்தாம் அதிபதி, இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் சேர்ந்து இருப்பதும் நாலாம் பார்வையாக, சமசப்தமம் ஏழாம் பார்வையாக அல்லது எட்டாம் பார்வையாக ஏதாவது ஒரு விதத்துல அந்த குருவோட சம்பந்தப்பட்டுட்டானா அந்த தோஷத்துக்கு பங்கமாகி அது யோக பலனா செய்ய ஆரம்பிச்சிடுங்க. சரிங்களா? இப்ப செவ்வாய் எடுத்துட்டு சூரியனை சொல்றேன். இப்போ ஆஹ் இந்த செவ்வாய் ஐந்தாம் அதிபதியா ஆவாரு. இவர் குருவோட சம்பந்தப்பட்ட இந்த தோஷம் பங்கமாயிடும். அதே போல சூரியன் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியா ஆவறதுனால சூரியன் வந்து இணைந்திருப்பது அல்லது நேர்கதியா பார்வை செய்வது, அதாவது நேரா சமசப்தமமா பார்வை செய்யறது. இந்த அமைப்புல வந்து அந்த சூரியன் வந்து அந்த குருவோட ஒன்பதாம் அதிபதி சம்பந்தப்பட்டுட்டாலும் அந்த தோஷம் பங்கமாகி அது தோஷமா பேசாம யோகமா பேச ஆரம்பிச்சிடுங்க. இதெல்லாம் இந்த தோஷத்துக்கு பங்கமாக அமைப்பாகும். சரிங்களா? இது வந்து இந்த புதனுடைய அமைப்பாகும். சரிங்க, அதாவது இந்த குருவுக்கு அமைப்பாகும். அடுத்தது இப்ப நான் புதனுக்கு சொல்றேன்.
ஏன்னா குரு வந்து முழு சுபருங்க. அவர் கேந்திரத்துல இந்த மாதிரி அமைப்புல இருந்தா ஆட்சி பெற்று இருந்தானா அவர் வந்து முழு சுபர் அப்படிங்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு கேந்திர ஆதிபத்திய தோஷம் முழுமையா வேலை செய்யுங்க. இந்த மாதிரி இந்த லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் ஏதாவது ஒரு விதத்துல குருவோட சம்பந்தப்பட்டுட்டானா அந்த தோஷமா பேசாம யோகமா பேசுங்க. இப்போ புதனுக்கு வரேன். இப்போ புதன் எடுத்துக்கிட்டா புதனுக்கு வந்து இரண்டு வீடுகள், மிதுனம் லக்னம். மிதுனம் வந்து ஆட்சி வீடாகவும் ஆஹ் கன்னி வீடு உச்ச வீடாகவும் வரும் இல்லைங்களா? அதனால இங்க வந்து இந்த புதன் வந்து இங்க ஆட்சி பெற்று இருப்பாரு. இவருக்கு நாலாம் வீடான கேந்திரம், இந்த கேந்திரத்துல வந்து இவரு இங்க வந்து புதன் வந்து ஆட்சியாகவும் இருப்பாரு, உச்சமாகவும் இருப்பாரு. சரிங்களா? இந்த அமைப்புல இந்த லக்னத்துக்கு இவர் இந்த மாதிரி கேந்திரம் ஏறி ஆட்சி பெற்று தனிச்சு உக்காந்திருந்தா இது கேந்திர ஆதிபத்திய தோஷத்துல வரும். இந்த புதன் தான் திசையில வந்து தான் தரக்கூடிய பல பலன்களை முழுமையா கொடுக்காது. சரிங்களா? அது வந்து மாறுபடாதான் செய்யும் அப்படின்னு இந்த புதனுக்கு பொறுத்த வரைக்கும் சரி பாருங்க, சிற ஒரு சிறப்பு உண்டு. அது என்னன்னா இந்த புதன் இந்த எந்த மாதிரி விதத்துல இருந்தாலும் சரிங்க, பாதிக்கப்பட்டே இருந்தாலும் சரிங்க, அதாவது அந்த புதனுக்கு வந்து காரகத்துவம் அப்படின்னா கல்விக்கு காரகரா அந்த புதன் வருவாரு. சரிங்க. அந்த கல்விக்கு வந்து அந்த கல்வியில மட்டும் பிரச்சனை கொடுக்க மாட்டாரு. அவர் என்ன ஆதிபத்தியம் பெறாரோ, இப்போ இந்த லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டான்னா நாலாம் அதிபதி நாலாம் அதிபதியாகவும் வருவாரு, லக்னாதிபதியாகவும் வருவார். அப்படிங்கிறதுனால இந்த லக்னத்துக்கு உண்டான பலனும் இந்த நாலாம் இடத்துக்கு உண்டான பலனும் செய்ய மாட்டார். சரிங்களா? அந்த ஆதிபத்திய பலன் மட்டும்தான் அவங்களுடைய திசையில செய்ய மாட்டாரு. ஆனா கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு அந்த படிக்கிற காலகட்டங்கள்ல இந்த மாதிரி தனித்த புதனா உட்காந்து கேந்திர ஆதிபத்திய தோஷத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து படிப்பு விஷயத்துல பிரச்சனை இருக்காது. மற்ற விஷய விஷயத்துல லக்னத்துக்கோ அந்த நாலாம் இடத்துக்கோ ஏதாவது ஒரு விதத்துல பாதிப்பு கொடுத்துட்டே இருந்தாலும் அந்த படிப்புன்னு வர விஷயத்துல பாதிப்பு கொடுக்க மாட்டாரு. சரிங்களா? அவங்களுக்கும் அந்த வந்து மற்ற விதி விஷயத்திலும் பாதிப்பு இல்லாம இருக்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இவர் புதனோட இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதியான சனி சம்பந்தப்பட்டணுங்க. எப்படின்னா இப்ப சுக்கிரனை சொல்றேன். சுக்கிரன் வந்து இங்க ஆட்சி பெற்று கூட உக்காந்துருந்தா இது வந்து ஐந்தாம் அதிபதியோட சுக்கிரன் சுக்கிரன் வந்து இங்க நீச்சம் அடைவார். சரிங்களா? இங்க புதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இங்க நீச்சபங்க ராஜ யோகத்துக்கு சுக்கிரன் போனதுனால இங்க நீச்சம்னு எடுத்துக்காதுங்க. இங்க ஐந்தாம் அதிபதியோட புதன் சேர்ந்து இருப்பதால இவர் வந்து பாதிப்பு அவ்வளவா கொடுக்க மாட்டாரு. சரிங்களா? இவங்களுடைய திசையில இது தோஷமா பேசாது, யோகமா தான் பேசும். ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகும் கிரகம் மறு கேந்திரம் ஏறி ஆட்சி ஆனா அந்த கிரகத்துக்கு கூட ஏதாவது அந்த லக்னத்துக்கு யோக கிரகங்களான ஐந்தாம் அதிபதி சம்பந்தப்பட்டுட்டா அந்த திசை வந்து தோஷமா பேசாம யோகமா பேச ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து இந்த புதனோட சம்பந்தப்பட்டுட்டா அப்படின்னா எப்படின்னா, சனியோ சனியோட புதன் இணைந்து இருப்பது அல்லது சனியோடைய பார்வையான மூணாம் பார்வையாகவோ, சனிக்கு பத்தாம் பார்வை உண்டு, சிறப்பு பார்வை, இந்த பத்தாம் பார்வையாகவோ அல்லது சமசப்தம பார்வையான ஏழாம் பார்வையாகவோ இந்த மாதிரி இந்த புதனோட கேந்திரம் ஏறி தோஷத்துல இருக்கிற புதனோட இந்த ஒன்பதாம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்துல பார்வை சேர்க்கை இந்த மாதிரி சம்பந்தப்பட்டுட்டாலும் அந்த கேந்திர ஆதிபத்தியம் இருக்கிற தோஷம் பங்கமாகி யோகமா பலன் செய்ய ஆரம்பிச்சிடுங்க. சரிங்களா? இதுதாங்க. இதே மட்டும் இந்த புதனுக்கு குருவுக்கும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இதை நான் சொல்றேங்க. இப்போ இந்த ஒரு லக்னத்தை வச்சே சொல்லிடுறேன். இப்போ இந்த மிதுன லக்னம் எடுத்துக்கிட்டானா இந்த மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியான குரு பாதகாதிபதியாகவும் வருவார். இவர் வந்து ஏற்கனவே ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி ஆவார், பத்தாம் அதிபதி கேந்திரமாகும் இல்லைங்களா? இந்த பத்தாம் இடத்துக்கு இவர் அதிபதியாகி மறு கேந்திரமான ஏழாம் இடத்துக்கு ஆட்சி பெற்று இப்படி இருந்தாங்கன்னா இதுவும் கேந்திர ஆதிபத்திய தோஷத்துல வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பத்தாம் இடத்துலையும் ஆட்சி பெற்று இருந்தா. இப்ப நான் சொல்றது புதனுக்கும் பொருந்தும். அதாவது இங்க தனுசு லக்னமாக எடுத்துக்கிட்டானா இங்க புதன் வந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பெறுவார், பத்தாம் இடத்துல ஆட்சி பெறுவார் இல்லைங்களா? இந்த மாதிரி புதன் ஆட்சியாகவும் இருந்தாலும் இந்த தனுசு லக்னத்துக்கு கேந்திராதிபத்திய தோஷம். தனியா தனிச்சு உட்கார்ந்து இருக்கணுங்க. சரிங்களா? எந்த கிரகத்தோடு சம்மந்தப்பட்டிருக்க கூடாது. தனிச்சு உட்கார்ந்துருந்தா அவங்க திசை அந்த காலகட்டங்களில் நடந்தா அது தோஷமா வேலை செய்யும் அப்படின்னு. இந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும் இந்த மாதிரி சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும் அல்லது சனியோட சம்பந்தப்பட்டுட்டாலும் இந்த மாதிரி சனியோடையோ அல்லது சுக்கிரனுடைய இந்த மிதுன லக்னத்துக்கு ஐந்து ஒன்பது கூடியவரான சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஆவாரு. அவரோட இந்த குரு பகவான் சேர்க்கையோ அல்லது அவருடைய பார்வையோ, சுக்கிரன் பார்வை அல்லது சனியுடைய பார்வை. சுக்கிரனுடைய பார்வை என்னங்க? ஒரே பார்வை, ஏழாம் பார்வை சமசப்தமமாக தான் பார்ப்பாரு. இங்க வந்து சுக்கிரன் லக்னத்துல இப்படி உக்காந்து நேர்கதியா, இப்ப நான் சுக்கிரன் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அப்புறம் சனிக்கு சொல்றேங்க. இப்ப சுக்கிரன் வந்து அங்க லக்னத்துல இருந்தாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் நேர்கதியா இந்த குருவை பார்வை செஞ்சானா இந்த கேந்திர ஆதிபத்திய தோஷத்துல தனிச்சு உக்காந்துருக்க குருவுக்கு அது பங்கமாகி அது தோஷமா பேசாம யோகமா பேச ஆரம்பிச்சிடும். என்ன அவங்களுக்கு திருமணம் அப்படின்னு காலகட்டங்களில் இந்த குரு தசை நடந்துச்சுன்னா அது குடும்ப வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குங்க. ஏன்னா அது பாதகாதிபதியா வர்றதுனால அது பாதிப்பு கொடுக்கும், மற்ற விஷயத்துல பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அப்புறம் இப்படி சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலும் சரி இது பொருந்தும். சரிங்களா? இதெல்லாம் பொருந்தும். அடுத்தது வந்து சனி. இந்த சனி வந்து ஒன்பதாம் அதிபதியா வருவார் அப்படிங்கறதுனால அவர் வந்து மூணாம் பார்வையா இப்படி பார்த்தாலும், மூணாம் பார்வையா அந்த குருவை பார்த்தாலும் அல்லது சமசப்தமமா பார்த்தாலும் அல்லது பத்தாம் பார்வையா பார்த்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு விதத்துல அந்த குருவோட சம்பந்தப்பட்டுருணுங்க. பார்வை, சனியோட பார்வை என்னென்ன, மூணு ஏழு பத்து பார்வை வருது இல்லைங்களா? அது அந்த மாதிரி இந்த குருவோட ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சம்மந்தப்பட்டுட்டானா அந்த தோஷத்துக்கு பங்கமாகி யோகம் பலன்கள் கொடுத்துருங்க. இப்போ நான் மிதுன லக்னத்துக்கு சொன்ன மாதிரியே தாங்க இந்த தனுசு லக்னம் மூணு லக்னத்துக்கு அப்படியே வரும், எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மூணு லக்னத்துக்கும் நாலு லக்னத்துக்கும் மெயினாக செக் பண்ணணுங்க. இந்த அதிபதிகள் வந்து தனிச்சு வந்து ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறு கேந்திரம் தனிச்சு உட்காந்து இருந்து இருந்துட்டானா அது தோஷமாக தான் வேலை செய்யும். ஆனால் அது யோகமாக வேலை செய்யணும் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவங்க வந்து ஏதாவது ஒரு விதத்துல அந்த கிரகத்தோட சம்பந்தப்பட்டுட்டாளா பட்டுட்டானா அந்த திசை வந்து அது தோஷமா வேலை செய்யாம யோகமா வேலை செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா ஒண்ணுங்க, அது ஏழாம் அதிபதியா பாதகாதிபதியா வந்தானா அந்த குரு மட்டும் அதிகமா எங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கைன்னு அப்படின்னு வந்துட்டா கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கவே செய்வாங்க. சரிங்களா? ஆனா ஆஹ் குரு வந்து இந்த மிதுன லக்னம் கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் இடமா வருவாங்க. சரிங்களா? பாதகாதிபதியா வருவாங்க. அது புதன் வந்து மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் ஏழாம் அதிபதியா பாதகாதிபதியா வருவாங்க. ஆனா குரு வந்து முழு சுபர் அப்படிங்கிறதுனால இந்த வந்து இந்த இரண்டு லக்னத்துக்கு அவர் ஏழாம் இடத்துல கேந்திரம் மறு கேந்திரம் ஏறி ஆட்சி பெற்று இருக்க அமைப்புங்கிறதுனால அவங்க வந்து ஐந்தாம் அதிபதியோடைய சம்பந்தப்பட்டு இருந்தாலும் கூட சரிங்க, அவங்க வந்து மற்ற விஷயத்துல பிரச்சனை செய்ய மாட்டாரு. மற்ற விஷயம் என்னன்னா அந்த ஜாதகருக்கு வந்து தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்களா, வெளிவட்டார போக்குவரத்து இந்த மாதிரிலாம் இதுல எதையுமே பிரச்சனை கொடுக்க மாட்டார். அப்படியே ஸ்மூ ஸ்மூத்தாக கொண்டு போயிடுவார் அந்த ஜாதகருக்கு அவங்களுடைய குருவுடைய திசையில. சரிங்களா? அதுவே வந்து திருமணம் காலகட்டம், திருமணம் ஆனவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா குடும்பம் மனைவின்னு வந்துட்டா கண்டிப்பா அதுல கை வைப்பாரு, பிரச்சனை கொடுப்பாரு. சரிங்களா? அது ஏதாவது வக்கரமாயிட்டா அந்த பாதிப்பும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே வக்கரம் ஆகாம ஆட்சி மட்டும் ஆகி கேந்திரம் ஏறி ஆட்சி ஆகி இந்த ஐந்து ஒன்பதாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டுட்டா கண்டிப்பா குடும்பம் அப்படின்னு வந்தா லேசா பிரச்சனை கொடுக்கவே செய்வார். சரிங்களா? அதுவே வந்து இந்த தனுசு மீன லக்னத்துக்கு வந்து எடுத்துக்கிட்டா புதன் அந்த பாதிப்பு கொடுக்க மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா இந்த குரு பொறுத்த வரைக்கும் புதனை வந்து பகை கிரகமா முழுமையா பகையா தான் எதிர் நினைப்பாரு. சரிங்களா? ஆனா அந்த புதனை பொறுத்த வரைக்கும் இந்த குருவை அப்படி நினைக்க மாட்டார். சரிங்களா? ரொம்ப அனுசரிச்சு தான் போவார். குருவை பார்த்தா அவர் வந்து பெரிய பெரியவர் அப்படிங்கிறதுனால அந்த புதன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அனுசரிச்சு எந்த மாதிரி நிலையில இருந்தாலும் சரிங்க, ஆட்சியாகும், இந்த மாதிரி இடத்துல உச்சமாகும், அந்த கேந்திர ஆதிபத்திய தோஷத்துல இருந்தாலும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு அவ்வளவா கொடுக்க மாட்டார். சரிங்களா? இது புதனுக்கு உண்டான குணாதிசயம் அப்படிங்கிறத தன்மை ஆகும். சரிங்களா? இதுதாங்க ஒரு கிரகம் வந்து ஒரு ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறு கேந்திரம் ஏறி தனிச்சு உக்காந்து இருந்துட்டா அவங்க அதுதாங்க கேந்திர ஆதிபத்திய தோஷமாகும். அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு வந்து ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டுட்டா அந்த தோஷமும் பங்கமாகி யோகமா பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்ப நான் சொன்னதெல்லாம் ஒவ்வொன்றா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.